Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seemaan மரங்களின் மாநாடுன்னு இன்னைக்கு நடத்திட்டு இருக்காரு. அதாவது மரங்களை காப்போம் அப்படின்றத வலியுறுத்தி அவர் நடத்துகிறாரு. ஏற்கனவே ஆடு மாடுகள் மாநாடு நடத்தினார். ஒரு சீமானின் பார்வை ஒரு வித்தியாசமான அரசியல் பார்வை, இந்த சமூகத்திற்கு தேவையானது, இயற்கையோடு ஒருங்கிணைந்து வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு அடைத்தளத்தை, அடையாளத்தை நிறுவ வேண்டும் என்று seemaan முயற்சிக்கிறாரா?
seemaan அவர்கள் பேசுகிற இந்த இயற்கை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நம்மாழ்வாரினுடைய கருத்துக்கள். நம்மாழ்வாருக்கென்று தனியாக ஒரு அரசியல் கட்சி கிடையாது. அவர் வந்து ஒரு இயற்கை சார்ந்த வாழ்க்கை குறித்த பயிற்சி மையங்களை வந்து அவர் உருவாக்கி எப்படி இயற்கை விவசாயம் செய்வது, மனிதன் வந்து இயற்கையை பாதிக்காமல் எப்படி வாழ்வது என்பது குறித்த ஒரு வாழ்வியல் முகாம்களை அவர் நடத்தி கொண்டே இருந்தார். அந்த கருத்தை வந்து தன்மயமாக மாற்றிக்கொண்டு தானே வந்து அந்த மாதிரி கருத்துக்களை எல்லாம் வந்து கண்டுபிடிச்சது மாதிரி, யோசிச்சது மாதிரி, உருவாக்குனது மாதிரி ஒரு சீன் போடுற வேலையை தான் ஏறத்தாழ seemaan அவர்கள் தொடர்ச்சியாகவே செய்து கொண்டே இருக்கிறார். ஒரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இயற்கையை வந்து சூறையாடக்கூடாது, மணலை அள்ளக்கூடாது என்று அவர் ஒரு பக்கம் சொல்லுவார். சொல்லிகிட்டே என்ன பண்ணுவார்னா மணல் மாஃபியாக்கள்கிட்ட பணம் வாங்கிடுவார் அப்படிங்கிறது அந்த கட்சிக்காரர்களுடைய குற்றச்சாட்டாகவே இருக்குது. அந்த கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள் வந்து அவர் டபுள் கேம் ஆடுறாரு. அதனால் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது நியாயமாக அந்த அரசியல் என்னவாக இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சுற்றுச்சூழலை யார் பாதிக்கிறார்கள்? இப்போ மீத்தேன் எடுப்பதற்காக ஒரு நிறுவனம் வருகிறது, டங்ஸ்டன் எடுப்பதற்காக ஒரு நிறுவனம் வருகிறது. அப்போ சுற்றுச்சூழலை பாதிப்பது என்பது கார்ப்பரேட் அரசியல். அது மிகப்பெரிய பெரு நிறுவனங்களுடைய முதலாளிகள் வந்து இயற்கை வளங்களை சூறையாடுவதற்கு ஒப்பந்தம் போட்டுக்கொண்டு இங்கே வருகிறார்கள், இயற்கை வளத்தை சூறையாடுவதற்கு வருகிறார்கள். அப்ப அவர்களுக்கு எதிராக மாநாடு போடுவதா? மரங்கள்கிட்ட போய் நான் பேசுனேன், ஆடு மாடுகிட்ட போய் நான் பேசுறேன், இது பேசுறது மூலமா ஏதாவது மாற்றம் வருமா? நீ என்ன செய்யணும்? வேதாந்தா நிறுவனத்துக்கு எதிராக நான் போராட்டம் அறிவிக்கிறேன் சொல்லு பாப்பா நீ. அப்படி போராட்டம் அறிவிச்சேன்னா பரவாயில்ல. அங்கேயெல்லாம் சைலண்டா இருந்துட்டு சும்மா வந்து எதையாவது ஒன்று சொல்றது, மரங்களோட பேசுறேன், மாடுகளோட பேசுறேன். அடுத்து என்ன செய்வாரு? பரப்பனம் ஊர்வனவோட பேசுறேன், மண்புழு தான் விவசாயத்தை வந்து பாதுகாக்குது, நான் இனிமேல் மண்புழுக்களுக்கு ஒரு மாநாடு போடுறேன், இப்படி எதையாவது பேசலாம். இதெல்லாம் என்னன்னா அட்டென்ஷன் கிரியேட் பண்றது, மீடியாவை வந்து தன் பக்கம் திருப்புவதற்கு. ஏன்னா vijay பக்கம் வந்து இளைஞர் கூட்டம் போய்விட்டது, இவருடைய அரசியலும் ஏறத்தாழ இளைஞர்கள் கூட்டத்தை தன்மையப்படுத்தின ஒரு அரசியல். அந்த கூட்டம் வந்து திசை மாறி போய்கொண்டே இருக்கிறது. தன்னை திரும்பி பார்க்க யாருமே இல்லை என்கிற ஒரு கட்டத்தில் இந்த அரசியலை அவர் கையில் எடுக்கிறார்.
vijay வந்து செப்டம்பர் 17 periyar பிறந்தநாளை ஒட்டி ஈரோட்டிலிருந்து மக்களை சந்திக்கும் பயணத்தை தொடங்கவிருப்பதாக இன்று செய்தித்தாள்கள் எல்லாமே செய்தி வந்திருக்குது. அதற்காக அக்கட்சியோட பொதுச் செயலாளர் bussyanand மாவட்ட செயலாளருடன் ஆலோசனையும் இன்றைக்கி பனையூரில் நடந்துகிட்டு இருக்குது. இதுவரைக்கும் வெளியில் வராமல் மாநாடு மட்டுமே 2 மாநாடு இதுவரை நடத்தியிருக்கிறார். மக்கள் சந்திப்பு பயணம் என்று தொடங்கவில்லை, விரைவில் தொடங்கவிருக்கிறார். இந்த சூழலில் செப்டம்பர் 17 ஒரு vijay மக்களை சந்திக்கும் போது தவெகவின் எழுச்சி இன்னும் கூடுதலாகுமா? எப்படி இருக்கும் அரசியல் களத்தில்?
இல்லை, அவரை நம்பியிருக்கக்கூடிய இளைஞர் கூட்டத்திற்கு அவரை சந்திப்பது என்பது ஒரு மிகப்பெரிய உற்சாகமான ஒரு விஷயமாக அது இருக்கும். ஏன்னா அவர் நடந்து வருகிற போது அந்த ரேம்ப் வாக் என்று சொல்லக்கூடியதிலேயே பாய்ந்து முன்னாடி போய் முண்டி அடித்து அவரை பார்ப்பதற்கு முயற்சி செய்யக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறது என்கிற போது, தமிழ்நாடு முழுக்க அவர் ஒரு உலா வருகிறார், அரசியல் உலா வருகிறார் என்கிற போது அவரை பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் வரும். அந்த கூட்டத்தை அவர் எப்படி பயன்படுத்தி கொள்ளப் போகிறார் என்பதான் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவால். என்னன்னா, அவர் பெரியாரினுடைய பிறந்த நாளிலே அதை தொடங்குகிறேன் என்று சொல்வதன் மூலமாக திராவிட இயக்கத்தினுடைய தொடர்ச்சி நான் என்பதை அவர் வந்து இந்த உலகத்திற்கு வந்து பொலிட்டிக்கலாக டிக்ளேர் பண்றார். அவர் அரசியல் பிரகடனமாக அதை வந்து முன்வைக்கிறார் என்று தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பெரியாரை வந்து புறக்கணித்து விட்டு தமிழ்நாட்டிலே யாருமே அரசியல் செய்ய முடியாது. அந்த அரசியலை கையில் எடுத்த சங்கிகளினுடைய அரசியல், வலதுசாரிகளினுடைய பாஜகவினுடைய அரசியல் என்பது தமிழ்நாட்டில் முற்றுமாக தோற்று போய்விட்டது. தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் வந்து ஏறத்தாழ 90% பேர்கள் வந்து பக்தர்களாக இருந்தாலும் periyar தமிழ்நாட்டின் நலன்களுக்காக உழைத்தவர், நம்மளுடைய உரிமைகளுக்காக பேசியவர். தமிழர்கள் வந்து ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்த தமிழர்களை எல்லாம் கல்வியாளர்களாக மாற்றுவதற்காக அவர் வந்து தொடர்ந்து பயணித்தவர் என்கிற நன்றி உணர்ச்சி தமிழர்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் periyar நினைத்திருந்தால் அரசியலிலே பெரிய அதிகாரத்தை பெற்றிருக்கலாம். அவரிடத்திலே பணிபுரிந்த அண்ணாவும் கலைஞரும் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்தார்கள். ராஜாஜி காலத்திலேயே அவருக்கு முதலமைச்சருக்கான வாய்ப்பு வந்தது. காங்கிரஸ் காலத்திலேயே அவருக்கு முதலமைச்சருக்கான வாய்ப்பெல்லாம் அவருக்கு தேடி வந்தது. அதிகாரத்தின் பக்கம் போகாமல் சமூக சீர்திருத்தத்தின் பக்கம், சமூக நீதியின் பக்கம், இந்த மொழி அரசியலின் பக்கம், தமிழ்நாட்டினுடைய நலன் சார்ந்து அவர் தொடர்ந்து பேசிய காரணத்தினால தமிழர்கள் நன்றி உணர்ச்சி மிக்கவர்கள் என்பதனால பெரியாருக்கு எதிரான அரசியல் என்பது தமிழ்நாட்டிலே எடுபடாது. அந்த அரசியலிலே தேன்கூட்டிலே கை வைப்பதை போல சமீபத்திலே நாம் தமிழர் கட்சி அதை கைவைத்ததன் மூலமாக அவர்கள் இன்னும் பின்னடைவுக்கு போக போகிறார்கள் என்பதுதான் கள அரசியலாக இருக்கிறது. ஏன்னால் ஈரோட்டு மண்ணிலேயே போய் எந்த கட்சியும் போட்டியிடாத போதே டெபாசிட் பறிபோனவர்களாகத்தான் அவர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு வந்து அரசியலிலே அடுத்த கட்டம் இல்லை. எனவே பெரியாரை புறக்கணித்து விட்டு தமிழ்நாட்டில் இனி எவனுமே அரசியல் செய்ய முடியாது என்பதற்கு சமகால சாட்சியமாக vijay திகழ்கிறார் என்பதை நான் வரவேற்கிறேன்.
GK மூப்பனாருடைய நினைவு தினம் இன்னைக்கு மத்திய நிதியமைச்சர் nirmalasitaraman, அதிமுக பொதுச் செயலர் edappadi பழனிசாமி, பாஜக மாநில தலைவர் nainarnagendiran, முன்னாள் மாநில தலைவர் annamalai எல்லாரும் கலந்துருக்கிறாங்க. எதிரும் புதிருமாக கருத்துக்களை பேசி கொண்டிருந்தவர்கள் annamalai யும் edappadi யும் அருகருகே அமர்ந்திருந்தார்கள். அப்படி ஒரு காட்சி. அதன் பிறகு edappadi பழனிசாமி தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர், அவரை அந்த அரியணையில் அமர வைப்பது வேண்டும், மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு annamalai பேசியிருக்கிறார். annamalai ஒரு edappadi பழனிசாமியின் வலிமையை உணர்ந்து பேசுகிறாரா, இல்லை தேசிய ஜனநாயக கூட்டணியில் annamalaiக்கு ஏதாவது அறிவுறுத்தல்கள் தலைமையிடமிருந்து வந்திருக்குமா?
தலைமையினுடைய நிர்பந்தம் காரணமாகத்தான் annamalai வேறு வழி இல்லாமல் இதை பொறுத்து கொண்டிருக்கிறாரே தவிர, இது ஒரு பேசுபொருளாக மாற வேண்டும் என்பதற்காக edappadi பழனிசாமிக்கு அருகிலேயே ஒரு நாற்காலியை போட்டு அந்த மேடையிலே annamalaiயும் அமர வைத்திருக்கிறார்கள் என்பது வந்து நீங்கள் ஆனாலும் அவர்கள் இரண்டு பேருமே இறுக்கமாக இருக்கிறார்கள். அது கூட ஒருத்தர் வந்து முகநூலில் வந்து கமெண்ட் அடிச்சிருந்தாரு, என்னடா வந்து பிதாமகன் சூர்யா விக்ரம் மாதிரி வெறப்பா ரெண்டு பேரும் எதிரெதிராக இருக்கிய அப்படின்னு சொல்லி சில பேர் விமர்சனமே செய்கிறார்கள். அது இயல்பானதாக இல்லை. ஏனென்றால் மிக கேவலமாக வந்து annamalai வந்து edappadi பழனிசாமியை வந்து அரசியலிலே நீ ஒரு தற்குறி, நீ ஒரு தருதலை, நீ தவழ்ந்து வந்து அரசியல் அதிகாரத்தை பெற்றவன், காலிலே விழுந்தவன், டேபிளுக்கு கீழே ஊர்ந்தவன் என்று எதிர்கட்சிக்காரர்கள் வந்து திமுக காரர்கள் பேசுவதை விடவும் கூடுதலாகவே கடுமையாக பேசிவிட்டு அருகிலே அமர்ந்து கொண்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி உட்கார்ந்து இருக்கிறது மூலமாக அவருடைய நாடகம்தான் அம்பலமாகிறதே தவிர அது அரசியல் நிர்பந்தம். ஒரு தேசிய கட்சியை பொறுத்தவரையில் ஒரு மாநில தலைவர் தன்னிச்சையாக எந்த முடிவையும் எடுக்க முடியாது என்பதற்கான நிர்பந்தம் தானே தவிர, நிச்சயமாக வந்து edappadi வந்து முதலமைச்சர் ஆக போகிறதே இல்லை. அதனால சொல்லி வைப்போமே, போனா போகுது அவர் முதலமைச்சர் ஆகிவார்னு சொல்லி வைப்போமே, கூட்டணிக்காக பேசுவோமே என்கிற ஒரு முயற்சி தான் அதை பார்க்குறேன்.
இந்த முயற்சி இப்படி பார்க்கப்பட்டாலும் ஏற்கனவே annamalai நெல்லையில் பேசிய போது கூட annamalai மீது இருந்த அவருடைய ஆதரவாளர்கள் annamalai மீது இன்னும் ஒரு படி மதிப்பிழந்து விமர்சனங்களை முன்வைக்கிறார்களா சோசியல் மீடியாக்களில்?
இல்லை, annamalai வந்து சோசியல் மீடியாவுக்கு எப்போவுமே ட்ரெண்டிங்கான விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருந்தார். சாட்டையால் அடிப்பேன் பாரு, திடீர்னு வந்து நான் சும்மா விட மாட்டேன் பாரு, சொத்து பட்டியலை வெளியிடுறேன்னு சொல்லி வந்து ஏற்கனவே தேர்தல் ஆணையத்துக்கு வந்து வேட்பாளர் பட்டியலை இணைச்சதை எல்லாம் கொண்டு வந்து வெளியிட்டு ஏதோ ஒரு வேடிக்கை மனிதனாகவே அவர் வந்து அரசியலில் இருந்துட்டார். ஆனால் வந்து தேர்தல் அரசியலிலே அவர் வெல்லாமல் போனது தான் அவருக்கான பின்னடைவாக மாறிவிட்டது. இப்போ தேர்தல் அரசியலை எதிர்கொள்வதில் அவர் சக தலைவர்களையும் ஒருங்கிணைத்து போவதிலே, அரவணைத்து போவதிலே வந்து நிறைய முரண்பாடுகளை வளர்த்து கொண்டதுனால அந்த உள்பகை நிறைய வளர்ந்து விட்டது. கட்சிக்குள்ளேயே நிறைய எதிரிகள் உருவாகி அவங்கெல்லாம் போய் போட்டு கொடுத்து தான் அவருக்கு தலைவர் பதவி இல்லாமல் போனது என்று பல பேர் வந்து பாஜகவை சேர்ந்தவர்களே நமக்கு சொல்கிறாங்க. அதனால வேறு வழி இல்லை அவருக்கு. தமிழ்நாடு அரசியலிலே அடுத்தவரால் நீந்த முடியுமா, மீண்டும் நிலைபெற முடியுமா? இந்த கூட்டணி ஒருவேளை வெற்றி பெற்று விட்டால், கூடுதல் சீட்டுகளை வந்து பாஜக பெற்றுவிட்டால், அதற்கு பின்பு annamalaiயினுடைய அரசியல் என்பது வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பூஜ்ஜியம்தான். தேசிய அளவில் ஏதாவது ஒரு வட மாநிலத்தில் போய் நாடாளுமன்றத்தினுடைய ராஜ்யசபா உறுப்பினராவதா, ஆளுநராக மாறுவதா என்கிற முயற்சியை தான் அவரால் திரும்ப பண்ண முடியுமே தவிர, அவரால் இனி தமிழ்நாட்டு அரசியலிலே இடம்பெறுவது என்பது அவருக்கு ஒரு பெரிய சவாலாக மாறிவிட்டது.
தமிழ், தமிழ்நாடு, தமிழர் நலன் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கவங்க gkmooppanar ஒரு தமிழர் பிரதமராவதை தடுத்தவர்கள் யார் என்று நமக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு nirmalasitaraman பேசுகிறாங்க. இந்த சூழல் தான் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலும் நடக்குது. அதுக்கு cpradhakrishnan நிறுத்தப்பட்டதும் இப்படியான ஒரு அரசியல் மையப்படுத்துவதற்காக தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறது தெரிய வந்த விஷயம்தான். இப்போ இதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்கும். குடியரசு துணைத் தலைவர் தமிழர், அவரை ஆதரிக்காத போது இன்னும் வருங்காலங்களில் இப்படி பேசக்கூடிய ஒரு சூழலை பாஜக உருவாக்கி கொள்ளுமா?
அது தமிழர் அரசியலை பற்றி யார் பேசுவதுன்னு ஒரு பெரிய வேடிக்கையாக இருக்கிறது. மூன்றாவது மொழியாக இந்தி மொழியவோ samaskiritham த்தையோ கட்டாயமாக திணிக்க வேண்டும், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள், கீழடி நாகரிகத்தை, பண்பாட்டை, ஆய்வுகளை புறக்கணிக்கிறவர்கள், VK பாண்டியனை வந்து ஒடிசா தேர்தலிலே வந்து நிலைநிறுத்தக்கூடாது, தமிழன் வந்து இந்த மாநிலத்தை ஆள்வதா என்று அவரை வந்து மிக மோசமாக கீழ்த்தரமாக பேசியவர்கள், திடீரென்று அவர்களுக்கு தமிழர் பாசம் வந்து CP ராதாகிருஷ்ணனை வந்து நீங்கள் ஏன் குடியரசு துணைத் தலைவராக ஆக்கக்கூடாது என்றெல்லாம் அவர்கள் கேட்கிறார்கள், வேட்பாளராக நிறுத்துகிறார்கள். அவருடைய நோக்கம் என்னன்னா, தேர்தலுக்கு இன்னும் ஒரு 6 மாதமே இருக்கிற போது பாஜகவுக்கு வந்து அரசியல் அதிகாரத்தை அறுவடை செய்வதற்கு, கொங்கு மண்டலத்திலே வந்து ஒரு பெரிய கூடுதல் வாக்குகளை பெறுவதற்கு அந்த சுயசாதி பற்றாளர்கள் வந்து ஓட்டு போடுவார்கள் என்கிற அந்த அரசியல் கணக்குக்காகத்தான் CP ராதாகிருஷ்ணனை வந்து அவர்கள் முதன்மைப்படுத்துகிறார்களே தவிர, அதை தாண்டி அவர்களுக்கு தமிழர் பற்றெல்லாம் அவர் கிடையாது. கட்சி வளர்ப்பதற்கான வாய்ப்பாக ஒரு துணை ஜனாதிபதி பொறுப்பை கொடுப்பதன் மூலமாக கட்சி வளர்க்க முடியுமா என்று தான் அவங்க பார்க்கிறாங்க. அவர்கள் ஏற்கனவே அதிகாரமிக்க பதவிகளிலே வந்து தமிழர்கள் யாருமே பெரிய அளவில் வந்து இல்லை. nirmalasitaraman மட்டும் நிதியமைச்சராக இருக்கிறாங்க. அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்று அவர் சொல்லிக் கொண்டாலும் தமிழ்நாட்டுக்கு வந்து அதனால சல்லி பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லைங்கிறதான் நடைமுறை யதார்த்தமாக இருக்கிறது. இப்போ GK மூப்பனாரை வந்து பிரதமராக்காம அன்றைய சூழ்நிலை காரணமாக தடுத்து விட்டார்கள் என்கிற குற்றச்சாட்டை சொல்லுகிறவர்கள், இப்போ அவருடைய புதல்வனாக இருக்கக்கூடிய GK Vasan இருக்கிறாரு, அவரை வேணா நீங்க முதலமைச்சர் வேட்பாளராகவோ துணை ஜனாதிபதியாகவோ ஏதாவது ஒரு வேட்பாளராக நீங்க நிறுத்துங்களேன் பார்ப்போம், ஆக்குங்க, வேணாம் நான் சொல்றேன்.
இல்லை மத்திய அமைச்சராக சொல்கிறீங்க?
அவர் காங்கிரஸ் பாரம்பரியத்திலிருந்து வந்த GK Vasan Congress கொள்கையை குழியை தோண்டி புதைச்சிட்டு மூப்பனார் சமாதியே வந்து அதுக்கு மேலே ஏறி நின்றுக்கிட்டு பாஜகவுக்கு ஓட்டு கேட்கிறாரா இல்லையா? இதை கூட வெக்கக்கேடு என்ன இருக்கு? கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தாரு, அவரை எல்லா அந்தஸ்தினையும் வச்சு பார்த்தாங்க. இங்கே தமிழ்நாட்டுக்கும் வந்து காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்தாரு. எல்லா அதிகாரத்தையும் அனுபவித்து விட்டு ஒரே ஒரு எம்பிக்காக போய் வந்து எதிரியின் வாசலிலே, பாஜகவினுடைய வாசலிலே ஒரு பாரம்பரிய காங்கிரஸ்காரன் நிற்பதை விட ஒரு கேவலம் என்ன இருக்கு? இப்ப இவ்வளவு பெரிய தியாகத்தை செஞ்சிருக்கிறாரு, இவ்வளவு காலமாக வாழ்ந்த அரசியல் தத்துவத்துக்கு எதிரான நேர்முரணான கோட்டிலே போய் நிற்கிறாரு GK வாசன்னா அவருக்கு நீங்க பதவி கொடுத்த அழகு பாருங்களேன் பாப்பா. மூப்பனார் போயிட்டாரு, 21 வருஷம் ஆச்சு அவர் இறந்து, அவர் புதல்வன் உயிரோட தானே இருக்கிறாரு, அவருக்கு நீங்க பிரதமராக்குங்க, இல்ல ஏதாவது உயர் பதவி கொடுங்க பாப்பா, அவரை வெறுமனே எம்பியா தானே வச்சிருக்கீங்க. இந்த குற்றச்சாட்டுலாம் திமுகவை வீழ்த்துவதற்காக இவர்கள் திட்டமிட்டு பரப்புகிறார்களே தவிர அவர்களுக்கு தமிழர் பற்றும் கிடையாது, மூப்பனார் மீதும் பற்று கிடையாது. மூப்பனார் தன் வாழ்நாள் முழுக்க வந்து பாஜகவை எதிர்த்தவருங்கிறத அவருடைய வரலாறு. அவருடைய மகனாக இருக்கிற GK Vasan ஒரு காம்ப்ரமைஸ் அரசியல்ல இன்னைக்கு வீணா போயிட்டார். அந்த கட்சி, அதாவது மூப்பனார் மட்டும் சாகலை, தமிழ் மாநில காங்கிரஸையும் சேர்த்து புதைச்சிட்டாரு GK Vasan.
இல்லை, இப்போ இந்த பிரச்சாரம், இந்த பேச்சு இதெல்லாம் வந்து நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பிரதிபலிக்குமா? அது
நிச்சயமாக பிரதிபலிக்காது. தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையில் நலத்திட்டங்களின் வழியாக திமுக ஒரு பெரிய வாக்கு வங்கியை தயார்படுத்தி விட்டது. அது வந்து விடியல் பேருந்தாக இருக்கலாம், மகளிர் உரிமை தொகையாக இருக்கலாம், நான் முதல்வன் திட்டமாக இருக்கலாம், காலை உணவு திட்டமாக இருக்கலாம், நிறைய நலத்திட்டங்களின் வழியாக, புதுமை பெண் திட்டமாக இருக்கலாம், எல்லா திட்டங்களின் வழியாக நிறைய பயனாளிகளை உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த பயனாளிகளினுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்தாலே அவங்களுடைய வெற்றி வந்து உறுதி செய்யப்பட்டுவிடும். அதனால வழக்கமாக எல்லா ஆட்சியிலையும் நடக்கக்கூடிய சில அவலங்கள், தவறுகள் அதுவும் இந்த ஆட்சியில் 1-2 இருக்குது, அதை விமர்சனம் செய்கிறார்கள். ஆனால் அதை கடந்து திமுகவினுடைய எதிர்ப்பை அறுவடை செய்யக்கூடிய இடத்துல அதிமுக வலிமை படைத்ததாக இல்லாமல் போனதுனால திமுகவுக்கே அந்த வாய்ப்பு திரும்ப கிடைக்குமே தவிர நிச்சயமாக அதை வேறு ஒரு சக்தி வந்து கைப்பற்ற முடியாது.
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.